மேல அரசடி ஊராட்சி புளிமரத்தரசடி கிராமத்தில் நான் தலைவர் ரோஹிணி ராஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஒரு ஆர்டர் போட்டிருக்கோம். புளிமரத்தரசடிக்கு borewell and extension of pipe line work பண்ணுறதாக ஒரு தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்துக்கு நான் கலெக்டர்கிட்ட ஆர்டர் வாங்கி ஆர்டர் காப்பி என் கையில் இருக்குது. அதை நான் செயல்படுத்துறதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் அக்டோபரே போயிருக்கேன். அப்போ வந்து ஒரு பத்து பேர் எனக்கு மேலரசடியில் போர் போடுறதுக்கு எனக்கு தோண்டும் போதே அதை பண்ணக்கூடாது, ஒர்க்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து தடங்கல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் நான் வந்து மக்களோட போய் இந்த ஒர்க்கு பண்ணும் அப்படின்னு போகும்போது மறுபடியும் தடங்கல் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட ஒர்க்கையே என்னால் வந்து செயல்படுத்த முடியல. ஒரு ஆர்டர் இருக்குது கையில், அதை செயல்படுத்த முடியலன்னா அப்போ எவ்வளோ வீக்காக இருக்குது கவர்மெண்ட்னு இதுலேருந்து தெரியுது. இன்னொன்று ஒரு ஒரு ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்காக நான் வந்து போராட்டம் பண்ணி இந்த தண்ணி கொண்டு வர ப்ராசஸில் எனக்கு வந்து மக்கள் துணையாக இருக்காங்க. ஆனால் அந்த மேலதிகாரிகள் பார்த்துட்டு அண்ட் போலீஸ் ப்ரொடெக்ஷனுக்காக நான் சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி எஸ்பி கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எனக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்னு. அவங்க வ அவங்க வந்து இன்னும் எனக்கு வந்து நீங்கள் வந்து கோர்ட் ஆர்டர் இருக்கான்னு என்கிட்ட இவ்வளோ கொஷின்ஸ் கேட்டு என்னை வந்து கடைசியில் வந்து ஒர்க்கு பண்ண விடாமல் தடுத்துட்டாங்க. ஸோ ஃபைனலி என்கிட்ட ஆர்டர் மட்டும்தான் இருக்குது. இது என்கிட்ட இப்போ ஒரு பேப்பர் மட்டும்தான். இதால் எனக்கு வந்து இப்போ நான் செயல்படுத்த முடியாத ஒரு ஆர்டர் காப்பி நான் கையில் வச்சுட்ருக்கேன். இதுக்காக நான் வந்து கண்டிப்பாக I want to go for higher thing. நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அண்ட் ஷெட்யூல் காஸ்ட் கமிஷன் கிட்ட போய் நான் இவங்களுக்கு தண்ணிக்காக கண்டிப்பாக போராட்டம் பண்ணி கொண்டு வருவேன். மக்கள் எவ்வளோ தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்க நீங்கள் மக்கள்கிட்டையும் கேளுங்க. எவ்வளோ தூரம் வந்து ஒரு டூ தௌசண்ட் எயிட்லேருந்து நாங்கள் பாடுபட்டு இந்த ப்ராசஸில் இருக்கோன்னு மக்கள் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த முயற்சியில் எல்லோரும் இதை வந்து கை கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். That's what I'm telling. ஓகேங்களா?
கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தண்ணி தண்ணீர் பஞ்சம் எங்கள் ஊரில் வந்து. அந்த நாள்லேயே எங்கள் ஊரில் ஒரு படித்தவங்க அதிகாரியாக இருக்கிறதுனால ஒரு போர் வந்து வாங்கி கொடுத்து பக்கத்து ஊரில் இருந்து தான் தண்ணி சப்ளை ஆகுது. அதை வச்சு நாங்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். இப்போ வீடுகள் அதிகமானதுனால வரி மக்கள் அதிகமானதுனால தண்ணி வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டம். அதனால் தண்ணி செகண்ட் போருக்காக ஆர்டர் காப்பி வாங்கி ஆர்டர் காப்பி வாங்கி இப்போ மூணாவது முறையாக நாங்கள் அந்த போரை போடுறதுக்காக மூணாவது முறையாக அந்த ஊர் போய் தடங்கல் பண்ணி தான் வந்திருக்கோமே ஒழிஞ்சு அதை செயல்படுத்த முடியல.
ஆர்டர் காப்பி வாங்கி.
நீங்கள் மேலதிகாரிகள்லாம் இதுக்கு என்னன்ட்டு ஒரு முடிவு பண்ணி கேட்டு சொல்லுங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் மேலரசடி பஞ்சாயத்து புளியமரத்து அரசடி கிராமத்தில் இன்றைய தினம் அவர்கள் முறைப்படி பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அனுமதி பெற்று, ஓட்டப்பிடாரத்தினுடைய யூனியன் அதிகாரியிடம் அனுமதி பெற்று எஸ்டிமேட் தயார் பண்ணி மேலரசடி பஞ்சாயத்திலே அந்த மொத்தம் ஆறு கிராமங்கள் உள்ளடங்கியிருக்கிறது. ஏழு கிராமங்கள் இருக்கிறது. இந்த ஏழு கிராமத்திற்கு மேலரசடி பஞ்சாயத்து தலைமை. ஆனால் இன்றைய தினம் மேலரசடி பஞ்சாயத்திலே ஒரு பஞ்சாயத்துக்கு சொந்தமான ஒரு குளம் ஒன்று இருக்கிறது. அந்த குளத்திலே ஏற்கனவே பல்வேறு போர்கள் போட்ட போடப்பட்டு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மேலரசடி பஞ்சாயத்திலிருந்து புளியமரத்தர் அரசடி கிராமத்திற்கு தன்னுடைய பஞ்சாயத்திலே உள்ள மக்களுக்காக தண்ணீர் கொடுப்பதற்கு பஞ்சாயத்து தலைவர்கள் போடப்பட்ட போரில் ஒரு மோட்டார் மாட்ட முடியாத ஒரு அவல நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையை நினைக்கும் போது மிகவும் வருத்தத்திற்கும் வேதனைக்கும் உரியதாக இருக்கிறது. எனவே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் ஒரு விரிவான விசாரணை அமைப்பை ஏற்படுத்தி பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான பொது குளத்திலிருந்து ஒரு பட்டியலின பழங்குடி மக்கள் வாழும் புளியமரத்தடி அரசடி கிராமத்திற்கு ஏன் தண்ணீர் எடுத்து செல்ல அவர்கள் அனுமதிக்கவில்லை? அவர்களுடைய மனநிலைமை எதை நோக்கி இருக்கிறது? ஒரு உயர்ந்த வகுப்பை சார்ந்த ஒருத்தர்கள் பக்கத்திலே இருக்கிற ஒரு பட்டியலின மக்களுக்கு ஒரே பஞ்சாயத்தில் ஒரே பொது நிதியில் ஒரே திட்டத்தில் அமைக்கப்பட்ட இந்த பைப் லைனில் இன்னைக்கு போகிற மாட்ட முடியாமல் தண்ணீர் கொடுக்க முடியாமல் அவர்கள் இன்றைய தினம் வேதனையோடு இருக்கிறார்கள். எனவே இதற்கு காரணமான சமூக குற்றவாளிகள் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்கள் மீது தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே வழக்கு பதிவு செய்து அந்த குற்றவாளிகளை கைது செய்ய இன்றைய தினம் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக தூத்துக்குடியிலிருந்து காந்தி மல்லர் நான் இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரசு விரிவான நடவடிக்கை எடுத்து உடனடியாக அங்கு அந்த போர்லை மின் மாட்டாரை அமைத்து இந்த பட்டியலின பழங்குடி மக்கள் வ வசிக்கும் புளிய மரத்தடி அரசடி கிராமத்திற்கு உடனடியாக தண்ணீர் வழங்க வேண்டும். சமூக நீதி, சமநீதி எல்லாம் பேசும் இந்த அரசு இதிலேயும் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டுகிறேன்.
வருஷம் கூட ஆகலை.
அப்ப நீங்களே பேசுங்க, நாங்க எதுவும் பேசல, விடுங்க. அந்த போர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டது?
அது இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன் சார். பழைய லைன் ஆயிட்டு ஓயாம உடையுது.
அப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல, எங்க ஊர்ல எத்தனை தலைக்கட்டு இருந்தது?
இப்போ பிரசன்ட் இருக்கையில போட்டு வச்சுக்கிட்டா வேலை முடிஞ்சது.
அப்ப ஒரு போர்னா அப்ப தேவையில்லை சார்.
ஒரு ஸ்பேர் தான், ஒவ்வொன்றா தான் போடுவோம்.
என்ன சார் நீங்களே அப்படி பேசுறீங்க?
இந்த மோட்டர் உடஞ்சிட்டா அந்த மோட்டர் போட போறோம், அந்த மோட்டர் உடஞ்சிட்டா ஒன்று விட்டு ஒன்று, ரெண்டு ஒட்டுக்கா போட மாட்டோம்.
இது லாயப்படாது. அப்ப நாங்களும் போடுவோம்.
ஏ இரு இரு இரு, நீ
தேவையில்லாம
தேவையில்லாம உருவாக்கிட்டு போயிடாதாங்க.
அது ஆர்டிஓ.